அதே போல் இன்றைக்கு மதுரை மாவட்டத்திலே நடந்து கொண்டிருக்கிற பல்வேறு துறைகளின் சார்பில் நடந்து கொண்டிருக்கின்ற திட்டங்களை குறித்து வளர்ச்சி பணிகள் குறித்தும் ஆய்வு செய்தோம். குறிப்பாக சொல்வதாக இருந்தால் நாம் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனை என்பது மிகப்பெரிய இட நெருக்கடியால் நாம் திணறிக் கொண்டிருக்கிறோம். எனவே அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு கூடுதலான இடவசதி செய்து தர ஏற்கனவே பழைய ராமநாதபுர மாவட்ட ஆட்சியரகம் இருந்த பகுதியை பொது சுகாதாரத்துறைக்கு அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு வகை மாற்றம் செய்வதற்கான நடவடிக்கையை மேற்கொள்வது என்று எடுத்த முடிவை இப்பொழுது தீவிரமாக அதை நிறைவேற்றுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். அதே போல மதுரையிலே நடக்கிற பால கட்டுமான பணிகள், குறிப்பாக கோரிப்பாளையம் பாலம், அதே போல வண்டியூர் பக்கம் இருக்கிற பாலத்தினுடைய கட்டுமான பணிகள் விரைவுபடுத்தப்பட வேண்டும். அது பல்வேறு காரணங்களால் சற்று தாமதமாக ஆகி கொண்டிருக்கிறது. அதனால் மக்கள் கடுமையான நெருக்கடிக்கு சிரமங்களுக்கு உள்ளாகிறார்கள். எனவே அந்த பாலங்கள் விரைவுபடுத்தப்பட வேண்டும். அதே போல தென்கால் கம்மாய், திருப்பரங்குன்றம் தென்கால் கம்மாய் புதிய ப்ராஜெக்டில் பாலம் போடப்பட்டது, சாலை அமைக்கப்பட்டது. அதனால் கண்மாயினுடைய நீர்பிடிப்பு என்பது மிகுந்த அதிகமான மண்ணை உள்ளே போட்டு அது இன்னும் துப்புரவு செய்யப்படாமல் இருக்கிறது, அந்த மண் அகற்றப்படாமல் இருக்கிறது. அந்த பணியெல்லாம் உடனடியாக அகற்றப்பட வேண்டும் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறோம். அதே போல் கடந்த முறை வேளாண்மை துறையிலே குறிப்பாக விவசாயிகள் சோளம், மக்காச்சோளம் உள்ளிட்ட பயிர்கள் விதைப்பதில் வேளாண்மை துறை விதை பொருட்களை கொடுப்பதிலே தாமதம் இருந்தது என்பதை விவசாயிகள் சுட்டிக்காட்டினார்கள். இப்பொழுது அவையெல்லாம் களையப்பட்டிருக்கிறது. உரிய காலத்தில் பருவமழை துவங்குவதற்கு முன்பு விதைகள் மதுரை மாவட்டத்தில் கொடுப்பதை உறுதி செய்திருக்கிறோம் என்பது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. மாற்றுத்திறனாளிகளுக்கு மிக முக்கியமாக ஒன்றிய அரசினுடைய அலுவலகமான அலிம்கோ நிறுவனம் மாற்றுத்திறனாளிகளுக்கான உபகரணங்களை செய்து தருவதற்கு ஒன்றிய அரசு உருவாக்கிய நிறுவனம் அலிம்கோ. அந்த அலிம்கோ நிறுவனத்தினுடைய ஒரு பிரான்ச், ஒரு கிளை மதுரைக்கு வேண்டும் என்று கடந்த 2-3 ஆண்டுகளாக ஒன்றிய அரசிடம் வலியுறுத்தி அதற்கான ஒரு கிளையை நாம் சில மாதங்களுக்கு முன்பு பெற்றுட்டோம். ஆனால் அந்த கிளை இருக்கிற அலுவலகம் எங்க இருக்குன்னா நம்ம வில்லாபுரத்தில் இருக்கு. எனவே மாற்றுத்திறனாளிகள் அந்த அலுவலகத்துக்கு போகணும்னா பேருந்துல இறங்கி 2 கிலோமீட்டருக்கு மேல உள்ள போக வேண்டியிருக்கு. அதற்காக இப்பொழுது இடத்தை மாற்றி கலெக்டர் ஆட்சியர் அலுவலகத்திலேயே அலிம்கோக்கு நிறுவனம் வேண்டும் என்று கடந்த வாரம் சென்னையிலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் நடந்த மாநில திசா கூட்டத்தில் நாங்கள் வலியுறுத்தினோம். உடனடியாக அதற்கான வேலைகளை செய்யுமாறு மாவட்ட ஆட்சியருக்கு தலைமைச் செயலாளர் உத்தரவிட்டார். இன்றைக்கு அதற்கான புதிய அலுவலகத்தை மதுரை ஆட்சியரகத்திலேயே தர மாவட்ட நிர்வாகம் முன்வந்திருக்கிறது என்ற ஒரு நல்ல செய்தியும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல சமீப காலமாக ஊடகங்களிலே வந்த முக்கியமான ஒரு சில பிரச்சனைகள், குறிப்பாக சொல்வதாக இருந்தால் மதுரை தெப்பக்குளம் பகுதியில் அங்கே சந்தை தெப்பக்குளத்தை சுற்றி மார்க்கெட்டில் ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்டதை விட அதிக தொகையை வசூலிக்கிறது சம்பந்தமான காணொளி ஊடகத்திலே வந்திருந்தது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதன் மீது உரிய விளக்கத்தை தருமாறு அறநிலையத்துறையினுடைய அதிகாரியிடம் கேட்டு அதிக கூடுதல் வசூல் செய்தவரை மீது அந்த ஒப்பந்தக்காரரோ அல்லது ஏலம் எடுத்தவரோ உடனடியாக அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி சொல்லி இருக்கின்றோம். இதை போன்ற விஷயங்களையும் தலையீடு செய்திருக்கிறோம். இல்லை, அதாவது 440 கோடி ரூபாய் செலவில் மதுரை ரயில்வே நிலையம் மேம்படுத்துகிற வேலை மிக வேகமாக திட்டமிட்டபடி நடந்து கொண்டிருக்கிறது. ஏறக்குறைய 100 கோடி ரூபாய் பெருமான முன்ன பணிகள் நடந்து முடிந்திருக்கிறது. அதிலே ஒரு முக்கியமான பணி வந்து பெரியார் நிலையத்தையும் ரயில்வே நிலைய பெரியார் பேருந்து நிலையத்தையும் ரயில்வே நிலையத்தையும் இணைக்கிற வந்து சுரங்க வழிப்பாதை அதுவும் வந்து திட்டமிடல் பண்ண செய்யப்பட்டு அதுக்கான வேலை நடந்திருக்கிறது. இப்போ நாம் என்ன சொல்லியிருக்கிறோம் இன்றைக்கி கூட்டத்தில்னா, ரயில்வே அதிகாரிகள் கலந்துக்கிட்டாங்க. மிக முக்கியமாக அவர்களிடம் சொல்லியிருக்கிறது வந்து இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு கட்டுமான வேலை மதுரை ரயில்வே நிலையத்தில் நடக்கிறது. அதனால் பயணிகள் வந்து மிகப்பெரிய இடைஞ்சலுக்குள்ளாராங்க. டெய்லி தினசரி காலையில் ஒரு 10,000 பேர் வந்து ரயில்வே நிலையத்திலிருந்து வெளியில் வராங்க. எந்த பக்கம் வெளியில் வர்றது, சாலை இல்லை, அவ்வளவு மழையும் தண்ணியும் சேருமா இருக்கிறது. எனவே அந்த ஒப்பந்தக்காரிடம் சொல்லி உடனடியாக தற்காலிக சாலை அமைத்து தர வேண்டும் என்பதை உறுதிப்படுத்த சொல்லியிருக்கிறோம். ஒரு மாத காலத்திற்குள் தற்காலிக சாலை உள்ளே அமைத்து தருவோம் என்று ரயில்வே துறை உறுதியளித்திருக்கிறது. அவர்லேண்டு விஷயமும் விவாதிக்கப்பட்டது. மதுரையினுடைய தூய்மை பாதுகாக்கப்படணும், மதுரையினுடைய தூய்மை சார் தொழிலாளிகள் பாதுகாக்கப்படணும். இது ரெண்டும் நம்முடைய இரண்டு கண்கள். அந்த அடிப்படையில் ஒரு முழுமையான விவாதம் நடத்தப்பட்டது. குறிப்பாக அவர்லேண்ட் சார்பில் பத்திரிகைகளுக்கு கொடுக்கப்பட்டதாக ஒரு செய்தி, 23 தொழிலாளிகள் டெர்மினேட் நீக்கம் செய்யப்பட்டதாக ஒரு செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி நீக்குவதற்கு எந்த உரிமையும் யாருக்கும் கிடையாது. எனவே அது சார்ந்து வந்து உடனடியாக மாவட்ட ஆட்சியர் தலையீடு செய்து விசாரிக்க வேண்டும். அப்படி அவர்லேண்ட் வந்து செய்திருந்தால் அவர்லேண்ட் மீதான நடவடிக்கை எடுக்கலாம். இந்தியாவுக்கு தமிழ்நாட்டுக்கு ஒரு தொழிலாளர் சட்டம் இருக்குது. தொழிலாளர் சட்டப்படி அவர்களிடம் விளக்கம் கேட்டு ஆனால் பல்வேறு நடவடிக்கை இருக்குது. அப்படிலாம் இல்லாமல் ஒரே நாள் ஒருத்தரை டெர்மினேட் பண்ணுறதுக்கான அதிகாரம்லாம் யாருக்கும் கிடையாது. ஆனால் அதை அவர்கள் செய்யவில்லை என்றும் சொல்கிறார்கள். எனவே மாவட்ட ஆட்சியர் இது சம்பந்தமாக தலையீடு செய்து உரிய விசாரணை செய்து தெரிவிக்க வேண்டும் என்று சொல்லி.